Welcome to Lotus Real Estate. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு லோ ப்ரைஸ் பிளாட்டை தான் பார்க்குறோம். இது வந்து இடம் வந்து Thengamputhoor பக்கம் நைனாபுதூர். இது நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா Kottar, கோட்டார்லேருந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லொக்கேஷன் வந்துடும். இது வந்து மெயின் ரோடு. உங்களுக்கு Puthalam டு மேலஸ்டம்புதூர் மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு இந்த லேஅவுட் ஸ்டார்ட் ஆகுது. 16 அடி பாதை, உங்களுக்கு கிழக்க பார்த்த பிளாட்டு. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு சரௌண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா எல்லா தென்னை மரங்கள், நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு ஏரியா. உங்களுக்கு ரோட்லேருந்து ரொம்ப நாய்ஸும் இருக்காது, நாய்ஸ் பொல்யூஷன் அந்த மாதிரி எதுவும் இருக்காது. எல்லாமே வந்து கிழக்கு பார்த்த பிளாட்டு தான். ஆல்ரெடி வந்து 5-6 வீடுகள் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது. 2 வீடுகள் முடியக்கூடிய இதில் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு அதே மாதிரி போஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு எல்லா பிளாட்டுக்கும் உங்களுக்கு போஸ்ட் கரண்ட் ஆல்ரெடி வந்து இருக்குது. பிளாட் வாங்கியாச்சுன்னா உடனே வீடு போடலாம். அதே மாதிரி நம்மகிட்ட இருக்க பிளாட்டில் இந்த ஏரியாக்களில் இது வந்து ரொம்ப குறைவு. உங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்ட அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து 2.5 சென்ட் வந்து 10 லேக்ஸ்னு போட்டிருப்போம். ஸோ அதே ப்ரைஸுக்கு வந்து உங்களுக்கு வந்து இப்போது ஒரு 3 சென்ட்டு 3.25 சென்ட்டு அப்படி எடுத்தால் கூட உங்களுக்கு அதே ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். சென்ட்டுக்கு வந்து 4 வச்சு அந்த ரேஞ்சில் உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். 2.5 சென்ட்டு அல்லது 3.25 சென்ட் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். Almost 75-80% plot sold out. இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடியது வந்து உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து வீடும் வந்து சேல்ஸுக்கு இருக்குது, ஒரு வீடு. ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.